ஹாய், ஹலோ, வணக்கம் எல்லாத்துக்கும். So welcome to the world of happiness. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க ஒவ்வொரு நபர்கள்ட்டும் என்னால் சொல்ல முடியும், இந்த உலகத்தில் எல்லாருமே நிறையா விஷயங்களுக்காக தேடி ஓடிக்கிட்டு இருக்காங்க. அதில் முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னா, கண்டிப்பாக எல்லாத்தோட லைஃப்லையுமே ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை வேணும். அது மட்டும் இல்லை, ஒரு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையும் வேணும். நிம்மதி ப்ளஸ் ஆரோக்கியம், ஒரு வருமானமும் கூட இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்றது தான். இந்த உலகத்தில் இன்றைக்கி நிறைய பேர் தேடிக்கிட்டு இருக்காங்க. அந்த தேடல் எல்லாத்துக்குமே ஃபில்ஃபில் ஆகுதா அப்படின்னா கண்டிப்பாக கொஸ்டின் மார்க்கு தான். மேக்ஸிமம் 95% பீப்புள்ஸ் கிடைக்கிறது இல்லை. ஆனால் கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து முடிக்கிறப்ப நீங்கள் எதுக்காக தேடி ஓடிக்கிட்டு இருக்கீங்களோ அந்த விஷயங்கள் கண்டிப்பாக இங்கே இந்த வீடியோ பார்த்து முடிக்கிறப்ப உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றத நான் இந்த இடத்துல ஒரு கேரண்டியாக நான் சொல்கிறேன். ஸோ அதுக்காக தான் உங்களை இங்கே நான் welcome பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இன்றைக்கி உலகத்தில் இன்றைக்கி டைம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப வேல்யூபிளான ஒரு விஷயம். இன்றைக்கி டைமை யார் ஒரு சரியான இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்களோ கண்டிப்பாக அவங்களோட லைஃப் ஒரு மிகப்பெரிய லெவலில் மாறிட்டு இருக்கு அப்படின்றது என்னால் கேரண்டியாக சொல்ல முடியும். ஸோ ஏன்னா இன்றைக்கி டைமை இன்றைக்கி சோசியல் மீடியாவில் தேவையில்லாமல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி ஒரு ஜாப் ரிலேட்டடாக ஒர்க் பண்ணுற இடத்துல கூட ஒரு சரியான விஷன் நோக்கி போகிறதில்ல டைம் அப்படின்ற ஒரு விஷயம். அதனால் உங்களோட டைம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு மிகப்பெரிய லெவலில் ஒரு வேல்யூபிளான ஒரு விஷயம். அந்த டைமை எங்களோட ஸ்பெண்ட் பண்ணுறப்ப கண்டிப்பாக உங்கள் லைஃப் மாறும் அப்படின்றதும் இந்த இடத்துல நான் கேரண்டியாக சொல்லிக்கிறேன். So financial revolution in India. So 2000 காலகட்டங்களில் உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், 2000 காலகட்டங்களில் ஒரு 10% பீப்புள்ஸ் மட்டும்தான் ரொம்ப ஹை கிளாஸில் இருந்தாங்க. 20% பீப்புள் ரொம்ப லோ கிளாஸில் இருந்தாங்க. 70% பீப்புள் ரொம்ப மிடில் கிளாஸில் தான் இருந்தாங்க. அப்போ ஜஸ்ட்டு நீங்கள் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். ஸோ 2035 ஒரு சர்வே என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு 60 or 40, அதாவது 60% பீப்புள் ஆர்டினரி கிளாஸ்லேயும் 40% பீப்புள் ஹை கிளாஸ்லேயும் இருப்பாங்க. அப்போ நாம் எங்கே இருக்க போகிறோம்? இதில் மிடில் அப்படின்ற ஒரு கேட்டகரி இல்லாமல் போயிடும். அப்போ இந்த 60ல் நாம் இருக்க போகிறோமா 40ல் இருக்க போகிறோமா அப்படின்றத நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். இதில் என்ன ஒரு சொல்ல வராங்கன்னா, இன்றைக்கி இந்தியாவில் லாஸ்ட் ஒரு 10 இயர்ஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ ஒரு ஒரு எப்படி நம்ம ஊர் எப்படி இருந்துச்சு, நம்மளுடைய நாடு எப்படி இருந்துச்சு அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனால் இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி நோக்கி போயிட்டுருக்கு. ஸோ இன்றைக்கி நிறைய ப்ராஜெக்ட்ஸ், இது எக்ஸ்பிரஸ் வேவாக இருக்கட்டும், வந்தே பாரத்தாக இருக்கட்டும், ஸோ ஒரு ஹாஸ்பிட்டல்ஸ், ஹைஜிக்கான ஹாஸ்பிட்டல்ஸாக இருக்கட்டும், ஸோ எல்லா விஷயமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி பெரிய லெவலில் இன்றைக்கி டெவலப் ஆகிட்டுருக்கு. சேம் that அதே மாதிரி தான் நாமளும் கண்டிப்பாக அப்டேட் ஆகணும் அப்படின்றது இந்த இடத்துல நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன்.
Why I am a here? So income அதாவது என்னென்னா, இன்றைக்கி 1920லேருந்து 40 காலகட்டங்களில் 1 ரூபா இருந்தால் நம்ம ஃபேமிலி நம்ம ரன் பண்ணலாம். 1940லேருந்து 60 காலகட்டங்களில் கண்டிப்பாக 10 ருபீஸ் இருந்தால் நம்ம ஃபேமிலி நம்ம ரன் பண்ணியிருக்க முடியும். 60லேருந்து 80 காலகட்டங்களில் 100 ரூபா இருந்தால் நம்ம ஃபேமிலியை ரன் பண்ணியிருக்க முடியும். 1980லேருந்து 2000 காலகட்டங்களில் 10,000 ருபீஸ் இருந்தால் நம்ம ஃபேமிலியை ரன் பண்ணியிருப்போம். ஸோ ஸ்டில் now 2020லேருந்து 2040 காலகட்டங்கள் வரைக்குமே கிட்டத்தட்ட ஒரு 1 லேக் ருபீஸ் இருந்தால் தான் நம்ம ஃபேமிலியை ரன் பண்ண முடியும். அப்போ இன்றைக்கே நமக்கு 1 லேக் ருபீஸ் தேவைப்படுது அப்படின்றப்ப கண்டிப்பாக ஃப்யூச்சர் ஜஸ்ட்டு கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள், 2040லேருந்து 2060 காலகட்டங்களில் எவ்வளோ தேவைப்படுதுன்ட்டு கண்டிப்பாக யோசிக்க முடியாத விஷயங்களுக்கு நமக்கு தேவைப்படுது. கண்டிப்பாக மினிமம் ஒரு 5 lakhs rupees எபோ இருந்தால் தான் நம்ம ஃபேமிலி நம்ம ரன் பண்ண முடியும். ஸோ இன்றைக்கி நம்ம லைஃப் இப்படியே இருக்கிறதுக்கான காரணம் இன்றைக்கி நமக்கு தெரியும் EBSI. EBSIனா என்ன? So employee, business man, self employee or investors. So இந்த உலகத்தில் ஒரு 4 கேட்டகரி பீப்புள் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இதில் யாரோட லைஃப் ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருமே சொல்கிறது பிஸ்னஸ் மேன் ஆர் இன்வெஸ்டர்ஸ் அப்படின்னு தான். ஸோ உண்மை தான். பட் அவங்களுடைய லைஃப் அடுத்தடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான காரணம் இன்றைக்கி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ பணம் இருக்கிறதுனால மட்டும் இல்லை, அந்த பணத்தை அவங்க எப்படி மல்டிபிள் ஆக்குறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் தான் இன்றைக்கி அவங்கள அடுத்த லெவலுக்கு கொண்டு போகுது. இன்றைக்கி ஒரு கார்ப்பரேட் கம்பெனி எடுத்துக்கோமே, ஏன்னா கூகுளில் ஒரு சர்வே என்ன சொல்லுதுன்னா, எந்த ஒரு தனி மனிதனுக்கு கீழே ஒர்க்கிங் ஹவர்ஸ் அதிகமாக நடக்குதோ அவனோட வளர்ச்சி மட்டும்தான் அடுத்த லெவலுக்கு போயிட்டுருக்கு. இன்றைக்கி பிஸ்னஸ் மேன்ஸ் ஆர் இன்வெஸ்டர்ஸ் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு கார்ப்பரேட் கம்பெனி, ஒரு ஐடி செக்டார்ஸ் எடுத்துக்கிட்டால் அவங்களுக்கு கீழே ஒரு 1000 பீப்புள் ஒர்க் பண்ணுறாங்கன்னு வச்சிங்களேன். அந்த 1000 ஒரு நாளைக்கு ஒரு நபர் ஒரு 8 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கிட்டாலும் மினிமம் ஒரு 1000 இன்ட்டு 8 போட்டிங்கன்னா ஒரு 8000 ஹவர்ஸ், அதாவது 8000 மணி நேரம் ஒரு தனி மனிதனுக்கு கீழே வேலை நடக்கிறதுனால தான் அவங்களோட வளர்ச்சி அடுத்தடுத்த லெவலுக்கு போயிட்டுருக்கு. அப்போ யாரோ ஒருத்தரோட கனவை நினைவாக்கிறதுக்காக நம்ம கனவுகளை தொலைச்சிட்டு நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம். பட் இன்றைக்கி நம்மளும் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், நம்மளும் ஒரு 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 அடுத்த லெவலில் நமக்கு கீழேயும் ஒரு ஒரு நூற்றுக்கணக்கான நபர்கள் வேலை பார்க்கணும், ஒரு லட்சக்கணக்கான மணி நேரம் ஒர்க்கிங் ஹவர்ஸ் அதிகமாகணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம யோசிக்கக்கூடிய விஷயம், நம்மள்ட்ட பொருளாதாரம் இல்லை, பணம் இல்லை, அது இருந்தால் நம்மளாலையும் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண முடியும் அப்படின்ட்டு கண்டிப்பாக கரெக்டான விஷயந்தான். பட் ஆனால் இந்த வேர்ல்டில் ஒரு வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு தனி மனிதனுக்கு கீழே ஒர்க்கிங் ஹவர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான ஒரு இண்டஸ்ட்ரி இருக்குது அப்படின்னா அதுதான் நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் டைரக்ட் செல்லிங் அப்படின்ற ஒரு அற்புதமான இண்டஸ்ட்ரி. பட் இன்றைக்கி இதை பற்றி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் IBO, independence business owners, power of direct selling பற்றி என்ன சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி எல்லாரும் தெரிஞ்ச நபர்கள் தான் இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறவங்க நபர் எல்லாருமே. ஸோ ட்ரம்ப் இன்றைக்கி அவருக்கு சொந்தமாக நெட்வொர்க் மார்க்கெட்டிங் கம்பெனி இருக்குது. வாரன் பஃபட் சொந்தமாக 3 டைரக்ட் செல்லிங் கம்பெனி இருக்குது. அது மட்டும் இல்லை, ஸோ அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, தூங்கும் போதும் ஒரு வருமானம் வரக்கூடிய துறை நீ தேர்ந்தெடுக்கவில்லை என்றால் வாழ்நாள் முழுக்க நீ உழைச்சிக்கிட்டே இருக்கணும்னு சொல்லி சொல்கிறார். அடுத்தது பில்கேட்ஸ். பில்கேட்ஸ் எல்லாத்துக்கும் தெரியும், ஒரு மைக்ரோசாஃப்டோட எம்டி. ஸோ அவர் ஒரு இன்டர்வியூவில் ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க, சார் உங்களோட பிஸ்னஸ் இன்கேஸ் ஜீரோ ஆகுது அப்படின்னா நீங்கள் எந்த இண்டஸ்ட்ரியை சூஸ் பண்ணுவீங்கன்னு கேட்குறப்ப யோசிக்காமல் சொன்ன இண்டஸ்ட்ரி தான் டைரக்ட் செல்லிங் இண்டஸ்ட்ரி நான் சூஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ இது மட்டும் இல்லை, நெக்ஸ்ட்டு இருக்கிறது யாருன்னா டெக்ஸ்டர் யாகர் அப்படின்றவர். இன்றைக்கி டைரக்ட் செல்லிங்கில் ஒரு மிகப்பெரிய ஒரு கம்பெனியோட லீடர். இன்றைக்கி ஒரு 3900 கோடிக்கு மேலே இன்றைக்கி இன்கம் ஸ்டில் நோ இன்றைக்கி இன்கம் வாங்கியிருக்காரு. அவர் இன்றைக்கி உயிரோடு இல்லை, ஆனால் பட் அவங்க ஃபேமிலிக்கு அந்த இன்கம் போயிட்டுருக்கு. அவங்களுக்கு நாமினி ஸ்பெஷல் இருக்கிறதுனால அந்த ஐடி யாருக்கு போய் சேர்றது அப்படின்றது தான் அவங்களுக்குள்ள ஒரு பெரிய கான்வெகேஷனாகவே இருந்தது. ஸோ இன்றைக்கி இவங்க எல்லாமே உங்களுக்கு தெரியும். அப்போ இன்றைக்கி பவர் ஆஃப் டைரக்ட் செல்லிங் பற்றி இவங்க எல்லாமே லெஜண்ட்ஸ் எந்த அளவுக்கு சொல்லியிருக்காங்கன்னு ஜஸ்ட் கொஞ்சம் நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள். ஜஸ்ட்டு கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். ஏன் நான் அதை சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி நம்ம ஊரில் நாம் இங்கே உட்காந்துக்கிட்டு இதை பற்றி நம்ம ரொம்ப தவறாகவும் வேறு மாதிரி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி டைரக்ட் செல்லிங்கில் நிறைய கம்பெனிஸ் இன்றைக்கி லீகல் பண்ணி கொண்டு போயிட்டுருக்காங்க. அந்த லீகல் பண்ண நபர்கள் இவங்க எல்லாமே இந்தியாவில் இருக்கக்கூடிய நம்ம நரேந்திரன் மோடி சாராக இருக்கட்டும், ஸோ ராம் விலாஸ் பஸ்வினா இருக்கட்டும், இன்றைக்கி பினராயி விஜயன் சாராக இருக்கட்டும். ஸோ இவங்க எல்லாமே இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய லெவலில் இன்றைக்கி டைரக்ட் செல்லிங்கை சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளான விஷயம் தான் monetary mechanism MLM industry. So monetary மெக்கானிசம்னா என்ன அப்படின்னா, எல்லா இண்டஸ்ட்ரியும் மானிட்டரிங் பண்ணுற மாதிரி தான் இன்றைக்கி எம்எல்எம் இண்டஸ்ட்ரி மானிட்டரிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதில் ஃபஸ்ட்டு எப்போ நடந்துச்சுன்னா 2018 ஆகஸ்ட் 8ஆம் தேதி திருவனந்தபுரத்தில் நடந்துச்சு. ஸோ அன்னைக்கும் அங்கே இருந்த சிஎம், ஸோ நம்மளுடைய கிரேட் நம்மளுடைய பினராயி விஜயன் சார் தான் அங்கே வந்து சீஃப் மினிஸ்டராக இருந்தார். அங்கே ஒரு 2000க்கு மேற்பட்ட நபர்கள் கலந்துக்கிட்டாங்க. இப்போ 2025 பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி சேம் அதே திருவனந்தபுரத்தில். ஸோ இதே இன்னைக்கு இருக்கக்கூடிய சிஎம் சாரை வச்சு தான் இன்றைக்கி ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறாங்க. கண்டிப்பாக அன்னைக்கு அந்த கேரளா கவர்மெண்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணது ஒரு 5000 பீப்புள் வருவாங்க அப்படின்ட்டு தான் அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. பட் ஆனால் அங்கே வந்திருந்த கூட்டம் ஒரு 20,000க்கும் மேற்பட்ட நபர்கள். அந்த ப்ரோக்ராமில் தமிழ்நாட்டிலிருந்து ஸோ கிங் மேக்கர்ஸ் டீம் மூலிமா நாங்களும் அங்கே போய் அட்டன் பண்ணோம். ஸோ ரொம்ப ஒரு எப்படி என்னால் சொல்ல முடியும்னா, 2025 பிப்ரவரி 19ஆம் தேதி, அதாவது 1947 ஆகஸ்ட் 15ஆம் தேதி இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சது அப்படின்னு கண்டிப்பாக தான் உண்மை. எந்த அளவுக்கு உண்மையோ அதே மாதிரி தான் இன்றைக்கி டைரக்ட் செல்லிங் இண்டஸ்ட்ரிக்கு 2025 பிப்ரவரி 19ஆம் தேதி தான் டைரக்ட் செல்லிங் இண்டஸ்ட்ரிக்கு சுதந்திரம் கிடைச்சதுன்னு என்னால் கேரண்டியாக சொல்ல முடியும். ஸோ அந்த அளவுக்கு இன்றைக்கி கவர்மெண்ட் மானிட்டரிங் பண்ணி கவர்மெண்ட் அஃபீஷியலாக வெப்சைட் லான்ச் பண்ணி என்னென்ன கம்பெனி பண்ணலாம், இதுதான் லீகலான கம்பெனி அப்படின்னு சொல்லி லிஸ்ட் அவுட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதில் எங்கள் கம்பெனியும் இருக்குது அப்படின்றத இந்த இடத்த நான் பெருமையாக சொல்லிக்கிறேன். ஸோ அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கம்பெனி தான் நான் இப்போ சொல்ல போகிறது. ஸோ ஆக்சினோ இன்டர்நேஷ்னல் ரொம்ப பயங்கரமான ஒரு கம்பெனிஸ். ஸோ இந்த கம்பெனியோட பிளான் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ கம்பெனியோட விஷன், கம்பெனி எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக 2018 ஆகஸ்ட் 9ஆம் தேதி ஸோ ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்க பெங்களூரில். ஸோ இதில் ரொம்ப சூப்பராக இன்னை வரைக்கும் ஒரு 6 வருஷம் முடிஞ்சு 7வது வருஷம் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. கவர்மெண்ட் என்ன சட்டத்திட்டங்கள் சொன்னாலும் அத்தனை சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு தான் இன்றைக்கி கம்பெனி மிகப்பெரிய லெவலில் ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ அடுத்தது கம்பெனியோட விஷன் அண்ட் மிஷன். ஸோ ஒரு 2035 டைரக்ட் செல்லிங் கம்பெனியில் கண்டிப்பாக நம்பர் 1 கம்பெனியாக வேர்ல்டில் கண்டிப்பாக இருக்கும். அடுத்தது ஃபார்ச்சுனர்ஸ் கம்பெனியில் வேர்ல்டில் டாப் 10ல் ஒரு கம்பெனியாக இருக்கும் அப்படின்றதான் கம்பெனியோட ஒரு மிகப்பெரிய ஒரு விஷன். ஸோ இது கம்பெனியுடைய MD doctor Abdul Arshad sir. So இவங்க மதுசூதன் சார், இன்னைக்கு காதர் சார், சுதாகரன் சார், இவங்கெல்லாம் கம்பெனியோட ஒரு ஒன் ஆஃப் the pillars. கம்பெனிக்கான லீகல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. இன்றைக்கி கம்பெனியில் நியூட்ராசிட்டிக்கல் ப்ராடக்ட் கொடுக்குறாங்க. What is the nutraceutical அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, இன்றைக்கி ஃபார்மாஸ்டிக்கல் இருக்குது, வெல்னஸ் இருக்குது, ஹெர்பல் இருக்குது. நியூட்ராசிட்டிக்கல் அப்படின்றது டோட்டலாக என்டையர் டிஃப்ரெண்ட்டு. இதில் என்னென்னா 100% நேச்சுரல், இது 100% ஹெர்பல் கொடுக்குறாங்க. இதில் 0% கெமிக்கல், 0% ஆர்டிஃபிஷியல் ஃப்ளோரோட எந்த விதமான சைடு எஃபெக்ட்டுமே இல்லாமல் ஒரு பவர்ஃபுல்லான ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ். சார் இது மெடிசனா அப்படின்னா கண்டிப்பாலுமே இல்லை, ஒரு இணை உணவு தான். ஏன்னா இன்றைக்கி நிறைய வியாதிகள் வரத்துக்கான முக்கியமான காரணம் ஃபுட்டு. இன்றைக்கி நம்ம எடுத்துக்கூடிய உணவு பழக்க வழக்கங்களால் தான். நம்ம காய்கறி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாமே அது இயற்கையாக வருது அப்படின்னா கண்டிப்பாக நிறைய உரம், பூச்சி மருந்து இந்த மாதிரி கலந்து தான் வருது. ஆனால் இன்றைக்கி இந்த ப்ராடக்ட்ஸ் எடுத்துக்கிறதுனால இன்றைக்கி நிறைய பேர்த்துக்கு நல்ல நல்ல ரிசல்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஸோ என்னடா இவன் இன்றைக்கி அது எவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்துக்கிட்டு இருக்குது, இன்றைக்கி போய் இந்த ப்ராடக்ட் எடுத்து இன்றைக்கி இந்தியன் நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் ஜெயிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி இன்றைக்கி நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. பட் அவங்களுக்கு எல்லாம் ஒன்றே ஒன்று நான் சொல்லிக்கிறேன். இன்றைக்கி என்ன அப்படின்னா, இன்றைக்கி நீ எவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்தாலும் இன்றைக்கி உணவு இல்லை அப்படின்னா ஒன்றுமே இல்லை. இன்றைக்கி ஃபுட்டு தான் இன்றைக்கி ஒவ்வொரு மனுஷனுக்கும் தேவையானது உணவு. இன்றைக்கி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், இந்த வேர்ல்டில் பிக் இண்டஸ்ட்ரி ரெண்டே ரெண்டு தான். ஒன்று உணவு, இன்னொன்று மெடிசன். உணவே மருந்து. இன்றைக்கி நாங்கள் எடுத்துக்கக்கூடிய ஒரு விஷயம் உணவே மருந்து. இது ஒரு ஃபுட் சப்ளிமெண்ட்ரி ப்ராடக்ட்ஸு, அவ்வளோ வேல்யூபிளான ப்ராடக்ட்ஸ் இது. அது மட்டும் இல்லை, இந்த ப்ராடக்டை கொடுக்குறவர் யாருன்னா ஸோ டாக்டர் சஜீவ் குமார் PhD, ஒரு ஒன் ஆஃப் the scientist. இவர் தான் இன்றைக்கி இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. So doctor AV Suresh sir, இன்றைக்கி இவர் நம்ம ஆக்சி வெல்னஸ் டிபார்ட்மெண்ட்டில் அட்வைஸ் போர்டு சேர்மனாக இருக்கார். டிஸ்ட்ரிக்ட் மெடிக்கல் ஆஃபீஸராக இருந்து ரிட்டையர்மெண்ட் ஆகி இன்றைக்கி ரொம்ப சூப்பராக எங்களோட சேர்ந்து பயணம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, இன்றைக்கி கவர்மெண்ட் வெப்சைட்டில் FSIA வெப்சைட்டில் எங்கள் லைசன்ஸ் நம்பர் அடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக கம்பெனியில் என்னென்ன ப்ராடக்ட் கொடுக்குறாங்க அப்படின்றது சென்ட்ரல் கவர்மெண்ட் லிஸ்டிங்கில் வெளியிட்டிருக்காங்க. ஸோ அந்த இது கம்பெனி இன்றைக்கி 17 நியூட்ராசிட்டிக்கல் ப்ராடக்ட் இருக்கக்கூடிய ஒரே ஒரு கம்பெனி எது அப்படின்னா இந்தியாவில் ஆக்சினோ இன்டர்நேஷ்னல் அப்படின்ற ஒரு அற்புதமான கம்பெனி தான். So listing in central government வெப்சைட்டில் லிஸ்ட் ஆகிருக்கு. அடுத்து இதான் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பயங்கர வேல்யூபிளாக இருக்குது. ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் நான் அடுத்த வீடியோஸில் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன்.
ஸோ இது ப்ராடக்ட்கான சர்டிஃபிகேட் வித் ஹலால் சர்டிஃபிகேட் முதல் கொண்டு இருக்குது. So binary plan. So இன்றைக்கி இந்திய நெட்வொர்க் மார்க்கெட்டிங் சரித்திரத்தில் என் வேர்ல்டுலன்னு கூட என்னால் சொல்ல முடியும். இந்த மாதிரி ஒரு அற்புதமான பிளான் எல்லா கம்பெனியும் சொல்கிற மாதிரி எல்லா லீடர்ஸும் சொல்கிற மாதிரி நான் சொல்ல விரும்பலை. ஜஸ்ட் இதை நீங்கள் ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள், கண்டிப்பாக பிளான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இங்கே ஸ்டார்ட் அப் கிளப் அப்படின்றது 10 RP, அதாவது 1000 ப்ளஸில் இன்றைக்கி ஒரு 1000 ரூபாயில் நீங்கள் என்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண முடியும்னு நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள். இங்கே 1000 ப்ளஸில் இங்கே பிஸ்னஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். அடுத்தது 10,000 ப்ளஸ்லையும் ஸ்டார்ட் பண்ணலாம். அடுத்தது நீங்கள் 1 லேக்லையும் ஸ்டார்ட் பண்ணலாம், 10 லேக்லையும் ஸ்டார்ட் பண்ணலாம், 1 கோடி ரூபாயிலையும் இந்த பிஸ்னஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். பட் இங்கே நீங்கள் டேரெக்டாக 1000 இல்லாட்டி 10,000 ஸ்டார்ட் பண்ணி மட்டும்தான் இப்போதைக்கு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண முடியும். ஸோ அது எப்படி அப்படின்னு நான் சொல்கிறேன். இன்றைக்கி ஸ்டார்ட் அப் கிளப்பில் ஒரு நபர் ஸ்டார்ட் பண்ணுறாரு அப்படின்னா இன்றைக்கி ஒரு அவங்களுக்கான ப்ராடக்ட்ஸ், வேல்யூபிளான ப்ராடக்ட் கிடைச்சிரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் டேரெக்டாக ஒருத்தர் அறிமுகப்படுத்துறீங்கன்னா டேரக்ட் ரெஃபரல் 50 ருபீஸ் கிடைக்கும். ஒரு பேர் மேட்ச் உங்களுக்கு 200 ருபீஸ் கிடைக்கும். 1:2, 2:1 ரேஷியோவில் தான் இங்கே உங்களுக்கு இன்கம் கொடுக்குறாங்க. ஸோ அடுத்தது ரெண்டாவது பேர் மேட்ச் உங்களுக்கு 400 ருபீஸ் கிடைக்கும். ஒரு 10 பேர் கம்ப்ளீட் ஆகுதுன்னா உங்களுக்கு 2000 ருபீஸ் பர் டே. சீலிங் வந்து உங்களுக்கு 5000 ருபீஸ். இதுதான் ஸ்டார்ட் அப்பில் இருக்கக்கூடிய விஷயம். ஸோ வேர்ல்டில் first introducing treasurer plan. So என்ன ட்ரெஸரர் பிளான் அப்படின்னா, இங்கே நீங்கள் 1000ல் ஸ்டார்ட் பண்ணி ஸ்டிக் ஆன் பண்ணி இதில் நின்னீங்க அப்படின்னாவே போதும், கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்கலி உங்களோட ஐடி 10,000 ஐடியா மாறும். 10,000லேருந்து 1 லேக்காக மாறும், 1 லேக்லேருந்து 10 லேக்காக மாறும், 10 லேக்லேருந்து உங்களுக்கு 1 கோடி ரூபாய் ஐடியா மாறும். இங்கே நீங்கள் நின்று ஒரு 5 இயர்ஸ் நின்னீங்கன்னா போதும், உங்களோட லைஃப் மிகப்பெரிய லெவலில் மாறும். ஸோ இது எப்படி அப்படின்னா, இன்றைக்கி ஸ்டார்ட் அப்பில் ஸ்டார்ட் பண்ணியாச்சு, அதாவது 1000 ப்ளஸில் ஒரு நபர் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. ஏ அப்படின்ற நபர் பிசி, அதாவது ஒரு பேர் மேட்சோட 200 ரூபாய் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். ஸோ ரெண்டாவது பேர் மேட்சோட 200 ரூபாய் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். மூணாவது பேர் மேட்சோட 200 ரூபாய் உங்கள் ஐடியிலே ஹோல்ட் ஆகி ஆட்டோமேட்டிக்காக உங்களோட ஐடி 10,000 ஐடியா மாறும். அப்படி 10,000 ஐடியா மாறுறப்ப நீங்கள் அறிமுகப்படுத்தினோட ஐடியும் 10,000 ஐடியா மாறுறப்ப டைரக்ட் ரெஃபரல் 500 ருபீஸ் கிடைக்கும். ஒரு பேர் மேட்சிங் 2000 ருபீஸ் கிடைக்கும். இங்கே சீலிங் லிமிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கேயும் 20,000. ஸோ இதுவுமே எவ்ரி தேர்ட் பேர் கட் பண்ணி ஆட்டோமேட்டிக்கலி உங்களோட ஐடி 1 லேக் ருபீஸ் ஐடியா மாறும். 1 லேக் ருபீஸ் ஐடியா மாறுது அப்படின்றப்ப ஸோ அது அடுத்த லெவலுக்கான மிகப்பெரிய லெவலில் இன்கம் கிடைக்கும். நாம் 1000 ப்ளஸ் 10,000 நமக்கு என்ன விஷயங்கள் கொடுக்குறாங்க அப்படின்றதுக்காக தான் இங்கே நோட் பண்ணியிருக்கு. So direct referral 50 rupees, pair matching 200 rupees, ceiling one per day 5000 rupees. இன்றைக்கி அதே 10,000 ஐடியா மாறுது அப்படின்றப்ப direct referral 500 rupees, pair matching 2000 rupees, ceiling வந்து பார்த்தீங்கன்னா 20,000, அதாவது 10 பேர். ஸோ இந்த ரெண்டு கிளப்பையும் ஒரு 1 இயர் ரொம்ப டெடிகேட்டிவாக பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்றதுக்கான சின்ன ஒரு கால்குலேஷன் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்டார்ட் அப் கிளப்பில் உங்களுக்கு ரெகுலராக சீலிங் அடிக்கிறீங்கன்னா 5000 ருபீஸ் கிடைக்கும். அதில் 1600 ரூபாய் ஆட்டோமேட்டிக்கலி உங்களுடைய 10,000 ஐடிக்கு போயிடும். அதில் டெய்லி நமக்கு கிடைக்கிறது 3400 ரூபா. அப்போ ப்ரீமியம் கிளப், அதாவது 10,000 ருபீஸ் ஐடி ஆக்டிவேஷன் ஆகிடுச்சு அப்படின்னா ஸோ உங்களுக்கு அன்றைக்கி ரெகுலராக சீலிங் வந்து உங்களுக்கு 20,000, அதாவது உங்கள் டீம் ஒர்க் பண்ணி பெரிய லெவலில் வரப்போ உங்களுக்கு 20,000 பர் டே இன்கம் கிடைக்கும். அதில் 6000 ரூபாய் 1 லேக் ருபீஸ் ஐடிக்கு மாற்றி வச்சுருவாங்க. ஸோ 14,000 ரூபாய் டெய்லி இன்கம். அப்போ நமக்கு 17,400 ரூபாய் இங்கே டெய்லி இன்கம். இங்கே ஆட்டோமேட்டிக்கலி இங்கே 3 ஐடி நம்ம பேரில் ஜென்ரேட் ஆகிடும். இங்கே 3 ஐடி ஜென்ரேட் ஆகிடுச்சு அப்படின்னா 17,400 ரூபாய் நம்மளுடைய டெய்லி இன்கம். அப்போ பர் டே டெய்லி இன்கம் 17,400 ரூபானா அப்போ 3 ஐடிக்கு நீங்கள் கால்குலேட் பண்ணி பாருங்கள், 52,200 நம்மளுடைய டெய்லி வருமானம். அப்போ மந்த்லி நமக்கு ஜஸ்ட் நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள், 52,200 இன்ட்டு 30 நாள் போட்டிங்கன்னா ஒரு 15,66,000 ரூபா. நீங்கள் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். ஸோ என்ன பண்ணுனா நமக்கு 15 லட்சம் ரூபாய் கிடைக்கும், என்ன பிஸ்னஸ் பண்ணால், என்ன ஒர்க் பண்ணால் கிடைக்கும். இதில் ஒரு 10% வச்சுக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி நெட்வொர்க் லீடர்ஸ்க்கு கண்டிப்பாக தெரியும் டைரக்ட் செல்லிங்கில் எவ்வளோ பெரிய சக்ஸஸான பீப்புள்ஸ் இருக்காங்க, கோர்ஸ் ஆஃப் ருபீஸ் எப்படி சம்பாரிச்சிட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். பட் புதிய நபர்கள் இதை கேட்குறப்ப லட்சங்கள் நாங்கள் எப்படி சம்பாதிக்க முடியும்னு கண்டிப்பாக உங்களுக்குள்ள ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கும். பட் இதுக்குள்ளே ட்ராவல் பண்ணி பாருங்கள். இதில் ஒரு 10% வச்சுக்கிட்டிங்கனாலும் 1,56,000 ரூபா நம்மளுடைய மந்த்லி வருமானம். இதில் அடுத்தது மில்லியன் கிளப் இருக்குது, பில்லியன் கிளப் இருக்குது, ட்ரில்லியன் கிளப் இருக்குது. அதாவது 10 lakh, sorry 1 lakh and 10 lakh 1 கோடி ரூபாய் ஐடி. ஸோ இது டைரக்ட் ரெஃபரல் 5,000 ருபீஸ் கிடைக்கும். பேர் மேட்சிங் உங்களுக்கு 20,000 கிடைக்கும். பர் டே சீலிங் வந்து உங்களுக்கு 2 lakh rupees கிடைக்கும். ஸோ மில்லியன் கிளப்பில் உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு டைரக்ட் ரெஃபரல் 50,000 ரூபாய் கிடைக்கும். ஒரு பேர் மேட்சிங்க்கு 2 lakh rupees கிடைக்கும். இங்கே சீலிங் 20 lakhs கிடைக்கும். ஸோ அடுத்தது 1 கோடி ரூபாய் ஐடி மாறிடுச்சு அப்படின்னா இங்கே உங்களுக்கு டைரக்ட் ரெஃபரல் உங்களுக்கு வந்து 5 லட்சம் ரூபாய் கிடைக்கும். இங்கே அதாவது எங்கன்னா நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணது 1000 ருபீஸில் இங்கே நீங்கள் ஸ்டிக் ஆன் பண்ணி நிற்கிறதுனால இங்கே உங்களோட ஐடி 1 கோடி ரூபாய் ஐடியா மாறுது. அப்போ டைரக்ட் ரெஃபரல் நீங்கள் 1000ல் ஒருத்தர் அறிமுகப்படுத்தியிருப்பீங்க, அவரோட ஐடி மாறுதுன்றப்ப ஆட்டோமேட்டிக்லி மாறி மாறி வரப்போ கண்டிப்பாக 1 கோடி ரூபாய் ஐடி அவரது மாறுதுன்னா அப்போ direct referral 5 lakh rupees. இங்கே ஒரே ஒரு பேர் மேட்ச் நடந்துச்சுன்னா 20 lakhs பேர் மேட்சிங். அப்போ இங்கே சீலிங் பர் டே 1 கோடி ரூபாய் வரைக்கும் இங்கே பர் டே இன்கம் எடுக்கலாம். இந்த 1 கோடி ரூபாய் ஐடியா மாறிடுச்சு அப்படின்னா ஸோ எந்த எவரி தேர்ட் பேரும் கட் பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு 1000, 10,000, ஸோ 1 lakh, 10 lakh எல்லா ஐடியிலிருந்து இன்கமும் உங்களுக்கு ரெகுலராக வரும். ஸோ இதுக்கு எல்லாமே ப்ராடக்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1 lakh ருபீஸ்க்கு நல்ல ஒரு ஹைஜீனிக்கான வாட்டர் பியூரிஃபை கிடைக்கும். அப்படி இல்லாட்டினா ஒரு டைமண்ட் ரிங்கு எடுத்துக்கலாம். அப்படி இல்லாட்டினா நல்ல பிராண்டடான வாட்சஸ் இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அடுத்தது இங்கே பில்லியன் கிளப்பில் உங்களுக்கு ஒரு பக்காவான உங்களுக்கு வந்து ஒரு லேண்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அடுத்தது உங்களுக்கு வந்து 1 கோடி ரூபாய் ஐடியா மாறுறப்ப இங்கே உங்களுக்கு ஒரு வில்லா உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு விஷயம் ITP international turn over benefits. இங்கே ரேங்க் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்றைக்கி இப்படி ஒரு ராயல்ட்டி வேறு எந்த கம்பெனிலையுமே கொடுத்ததில்லை. இங்கே ஜஸ்ட் நீங்கள் ஒரு 5,000 ருபீஸ் சம்பாரிச்சிங்க, ரேங்க் லிஸ்ட்டில் நீங்கள் வந்துடுறீங்க. அடுத்தது ஆக்ஸி ரைசர் 10,000 ருபீஸ் சம்பாரிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு 5,000 ருபீஸ் இன்கம் இருக்குது. ஆக்ஸி ரைடர் அப்படின்றது 10 + 10 அதாவது 20,000 சம்பாரிச்சிங்கனாலும் உங்களுக்கு 10,000 ரூபாய் உங்களுக்கு இங்கே ராயல்ட்டி இருக்குது. ஸோ அடுத்தது 50,000 ரூபா சம்பாரிச்சிட்டிங்க, ஆக்ஸி ரேஞ்சர் அடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு 25,000 இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஆக்ஸி எம்பரர் வரைக்குமே உங்களுக்கு இங்கே ரேங்க் இருக்குது. 200 கோடி ரூபா சம்பாரிச்சிட்டிங்கன்னா 100 கோடி ரூபா வரைக்குமே இங்கே ராயல்ட்டி இன்கம்ஸ் எடுக்கலாம். ரேங்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சீலிங் லிமிட்டு தாண்டி நீங்கள் அடித்தாலும் இங்கே ரேங்க்குக்கு நீங்கள் எலிஜிபிள் ஆவீங்க. ஸோ அடுத்த விஷயம் இதுதான் இங்கே இருக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் என்னென்னா, ரீபர்ச்சேஸ் இன்கம். ஸோ கம்பெனியோட ஓன் ப்ராடக்ட்டை வாங்கி நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ கம்பெனியில் என்ன அப்படின்னா கம்பல்சரி எந்த ரீபர்ச்சேஸ் வாங்கினா தான் உங்களோட ஐடி ஆக்டிவேஷனில் இருக்கும் அப்படின்றது கிடையாது. ஸோ ரெண்டாவது விஷயம், மந்த்லி நீங்கள் ரீபர்ச்சேஸ் பண்ணால் தான் உங்களுக்கு இன்கம் எலிஜிபிள் ஆகும் அப்படின்றது எதுவுமே கிடையாது. ஸோ ஃபஸ்ட் பர்ச்சேஸில், அதாவது start up premium million billion trillion நான் சொன்னேன் இல்லைங்களா, பைனரியில் உங்களுக்கு எந்த விதமான டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனுமே கிடையாது. உங்களோட ஐடி லைஃப் டைம் கேரி ஃபார்வர்டில் இருக்கும். பவர் போகுதுனாலும் பவர் கண்டிப்பாக லைஃப் டைம் இருக்கும். நீங்கள் என்றைக்கு ஒரு வருஷம் கழிச்சு நீங்கள் வந்து ஒர்க் பண்ணாலும் உங்களோட இன்கம் சைடில் போட்டு நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். உங்களோட ஐடி ஆக்டிவேஷனில் தான் இருக்கும். ஸோ ரெண்டாவது விஷயம், உங்களுடைய எக்ஸ்பென்ஸை, அதாவது உங்களுடைய செலவுகளை இங்கே நீங்கள் வருமானமாக மாற்றிக்கலாம். ஸோ அது எப்படி? இன்றைக்கி நம்ம பிஸ்னஸில் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி ரெண்டாவது ப்ராடக்ட்ஸும் வாங்கியாச்சு, பிஸ்னஸும் இங்கே எடுத்து நம்ம ரொம்ப சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஐடியில் ஒரு 30,000 ஒருத்தர் வவுச்சரும் கொடுத்துட்றாங்க. ஸோ அந்த 30,000 வவுச்சர் வச்சு நாங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இது ஆக்சின்ற ஒரு பிளாட்ஃபார்ம். இன்றைக்கி உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், Zomato, Swiggy, Ola, Uber, Amazon, Flipkart, இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஸோ அவங்களோட ஒர்க் என்ன, நீங்கள் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி ஜொமேட்டோ ஒரு ஃபுட்டு, அதாவது ஹோட்டலையும் அண்டு கஸ்டமரையும் கனெக்ட் பண்ணுற ஜஸ்ட் ஒரு அப்ளிகேஷன்ஸ். இன்றைக்கி ஊபர் இன்றைக்கி வெஹிக்கிளையும் கஸ்டமரையும் கனெக்ட் பண்ணுற ஒரு அப்ளிகேஷன். சேம் that அதே மாதிரி தான் ஆக்சி அப்படின்ற ஒரு பிளாட்ஃபார்மை கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதாவது சும்மா டீ ஷாப் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நீங்கள் ஒரு சூப்பர் மார்க்கெட்டை இதுக்குள்ளே நீங்கள் டைஅப் பண்ணிக்கலாம். இங்கே ஒரு வெஜிடபிள்ஸ் கடையை டைஅப் பண்ணிக்கலாம். அடுத்தது ஒரு ஃப்ரூட்ஸ் கடையை நீங்கள் டைஅப் பண்ணிக்கலாம். இங்கே ஒரு பீஃப் கடையை டைஅப் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு ஃபிஷ் கடை, ஸோ ஒரு கிராசரி. ஸோ நீங்கள் எந்த ஷாப்பை வேணாலும் இங்கே நீங்கள் வந்து டைஅப் பண்ணிக்கலாம். அப்படி டைஅப் பண்ணுறப்ப நமக்கு என்ன பெனிஃபிட்ஸ்? கண்டிப்பாக இந்த பொருட்கள் எல்லாமே நம்ம டெய்லியுமே வாங்கிக்கிட்டு தான் இருக்கோம். கரெக்டாக இல்லைங்களா? அப்போ நீங்கள் ஜஸ்ட்டு கொஞ்சம் நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள். Restaurant, textiles, jewellery, so hospitals, etcetera etcetera. So இதெல்லாம் நம்ம டைஅப் பண்ணுறோம். இப்போ கண்டிப்பாக டைஅப் பண்ணுறப்ப நம்ம நீங்கள் இப்போ நீங்கள் அத்தியாவசிய பொருட்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் டெய்லியும் நீங்கள் மந்த்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 ருபீஸ்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு நார்மலாக சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கலாம், கறி எடுக்கலாம், முடி வெட்டலாம், நீங்கள் ஷூஸ், இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு, ஜுவல்லரி எது வேணாலும் நீங்கள் எடுக்கலாம். அப்போ ஆவரேஜாக நீங்கள் ஒரு 10,000 ருபீஸ் பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு அப்ராக்சிமேட்லி ஒரு 10% அந்த கடைக்காரங்க கம்பெனிக்கு கொடுப்பாங்க. ஏன்னா பிளாட்ஃபார்ம் சார்ஜஸ் மாதிரி. ஸோ ஏன்னா இன்றைக்கி நம்ம கஸ்டமர்ஸை கொடுக்குறோம். கஸ்டமர்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் தான் அவங்க அதுலேருந்து வரக்கூடிய ப்ராஃபிட்லேருந்து அவங்க கொடுக்க போகிறாங்க. ஒரு கடையை பொறுத்து இருக்குது, ஷாப்பை பொறுத்து இருக்குது. 1%லேருந்து 20% கொடுக்கலாம். நம்ம ஒரு 10% வச்சுக்கிறோம் அப்படின்னா 1000 ருபீஸ் யாருக்கு வரும் அப்படின்னா கம்பெனிக்கு போகும். அதாவது ஆக்சின்ற பிளாட்ஃபார்த்துக்கு போகும். அதில் 40% உங்களுக்கு 30,000 ரூபா வேலெட்டில் கொடுத்தாங்க இல்லைங்களா, அதில் 40% உங்களுடைய ரெடீம் வேலெட்லேருந்து ரெடியூஸ் ஆகி உங்களுக்கு பாயிண்ட்ஸாக 400 ருபீஸ் பாயிண்ட்ஸாக கிடைக்கும். அந்த பாயிண்ட்ஸை நீங்கள் திருப்பியும் அதே ஷாப்பில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 40% உங்களுக்கு கிடைக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் 19 லெவலுக்கு லெவல் இன்கம் தராங்க. ஸோ பர் ஹெட்டுக்கு 10 ருபீஸ் எடுத்து வச்சு ஒரு 10 10 சொல்லி ஒரு 19 லெவலுக்கு 190 ரூபா கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லை, ஸோ அந்த ஷாப்பை எந்த நபர் டைஅப் பண்ணாரோ அவருக்கு ஒரு 5% இன்கம்ஸ் கொடுக்குறாங்க, அதாவது 50 ருபீஸ் கொடுக்குறாங்க. ரைடர் ரேங்க் நீங்கள் அடிச்சிட்டிங்கன்னா 2% இன்கம். ஸோ ரைடர் ரேங்க் அடித்து 2%னா அதாவது 20 ருபீஸ். இது நம்ம டீமுக்கு கீழே நடந்தாவா இல்லை நம்ம தமிழ்நாட்டில் நடந்தாவா அப்படிலாம் கிடையாது. இன்றைக்கி இந்தியாவில் நிறைய ஷாப்ஸ் இன்றைக்கி ஆக்சி கூட டைஅப் பண்ணியிருக்காங்க. அப்படி டைஅப் பண்ணி யார் போய் எந்த ஷாப்பில் வாங்கினாலும், ஆக்சி கஸ்டமர்ஸ் யார் போய் எந்த ஷாப்பில் என்ன பொருள் எடுத்தாலும் இந்த ரைடர் ரேங்க் தமிழ்நாட்டில் யாராவது ஒரு நபர் ரைடர் ரேங்க் அடிச்சிருக்காருன்னா அவருக்கு 2% கிடைக்கும். நீங்கள் நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். தஸ் லீடராக நெட்வொர்க் பர்சனாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக புரியும், பிடிக்கும்னு நினைக்கிறேன். இங்கே 20,000 ரூபா நீங்கள் சம்பாரிச்சிட்டு கூட நின்றுட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் போதும். இங்கே உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் கிடைக்குது பாருங்கள். எந்த ஷாப்பில் அத்தியாவசிய பொருட்கள் நீங்கள் வாங்குறப்ப உங்களுக்கு 2%. அடுத்தது ட்ரீமர் அப்படின்ற ரேங்க், அதாவது 2 + 2 4% உங்களுக்கு இங்கே கிடைக்கும். சேம் இதே விஷயங்கள் தான் இப்போ நான் சொன்னது. அடுத்தது ஸ்பாட்டன் ரேங்க் 1% 10 ருபீஸ் கிடைக்கும். அடுத்தது கேப்டன் ரேங்க் அப்படின்னு சொல்லி இருக்குது. அதுக்கும் உங்களுக்கு டோட்டலாக 2 2 4 5 6% நீங்கள் கேப்டன் ரேங்க் அடித்தப்ப உங்களுக்கு இங்கே கிடைக்கும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஒண்டர்ஃபுல்லான ரீபர்ச்சேஸ் பிளான் தான் இது. இன்றைக்கி அத்தியாவசிய பொருட்கள் வாங்குறதுனால இவ்வளோ இன்கம் கிடைக்குது. இங்கே ரெடிம் வேலெட்டில் மட்டும்தான் உங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸாக கிடைக்கும். மீதி இருக்கக்கூடிய எத்தனை இன்கமும் உங்களுக்கு வந்து நம்மளுடைய ஐஎன்ஆராக நம்ம அக்கௌண்ட்டுக்கு தான் பணம் வரும். ஸோ இது 70%, அதாவது 700 ரூபாய் ரிட்டர்ன்ஸ் நமக்கே கொடுத்துட்றாங்க. இதில் 18% ஜிஎஸ்டி போகுது. ஒரு 18% வச்சு தான் 18% ஜிஎஸ்டி போகுது. 12% எங்கே போகுது அப்படின்னா கண்டிப்பாக சர்வீஸ் சார்ஜாக இருக்கட்டும், இன்றைக்கி கம்பெனியோட மெயின்டெனன்ஸ் எல்லா விஷயத்துக்கும் இது போகுது. அவ்வளோ ஒரு வேல்யூபிளான விஷயம். ஸோ கம்பெனியுடைய ப்ராஜெக்ட்ஸ் இது எல்லாமே ஆக்சி ப்ராஜெக்ட்ஸ். இன்றைக்கி சும்மா டீ ஷாப்பை பற்றி இவ்வளோ தூரம் சொல்லிட்டு இருந்தேன். சேனல் பார்ட்னர் இன்றைக்கி அமேசான், ஃப்ளிப்கார்ட் மாதிரியுமே இன்றைக்கி நம்மளோட சும்மா டீ ஷாப்பையுமே பெரிய லெவலில் வளர்ந்து வந்துட்டு இருக்கு. இன்றைக்கி ஆக்சி நியூட்ராசிட்டிக்கல் அப்படின்றத பற்றி ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். டேரக்ட் செல்லிங் இன்றைக்கி அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டேரக்ட் செல்லிங் பற்றி உங்கள்கிட்ட நான் இவ்வளோ தூரம் பேசுனது எல்லாமே டேரக்ட் செல்லிங் பற்றி தான். ஸோ my tree my birth அப்படின்றது இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு ப்ராஜெக்டாக எடுத்து பண்ணிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி எல்லா ஏரியாலையும் மரக்கன்று நடணும் அப்படின்றது தான் கம்பெனியோட மிகப்பெரிய விஷயம். அடுத்தது தான் ஆக்சி பே. இன்றைக்கி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ஜிபே, ஃபோன்பே அப்படின்ற விஷயம். இன்றைக்கி ஆக்சிபே அப்படின்றது இன்றைக்கி நம்ம ப்ரீ லான்ச்சிங் பீரியட் போயிட்டுருக்கு. ஸோ இது ஆல்ரெடி ஆர்பி அப்ரூவோட எங்கள்கிட்ட இருக்குது. இதில் நீங்கள் கண்டிப்பாக ஒரு 10 lakhs customers எங்கள்கிட்ட வந்ததுக்கப்புறமா நீங்கள் எப்படி ஆக்சிபே, ஃபோன்பே யூஸ் பண்ணுறீங்களோ ஸோ அந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணுறத வச்சுமே இங்கே உங்களுக்கு ஒரு வருமானம் இருக்குது. அடுத்தது ஆக்சி சிட்டி, இது கம்மிங் ப்ராஜெக்ட்ஸ். ஆக்சி சர்வீஸ் என்ன அப்படின்னா இங்கே கூகுளில் போய் நீங்கள் என்ன விஷயங்கள் தேடுறீங்களோ அதே மாதிரி ஆக்சி சர்வீஸ் அப்படின்றது ஒன்று இருக்குது. ஆக்சி ப்ரோக்ரமெண்ட்னா பல்க் பர்ச்சேஸ் பண்ணியும் நிறைய ஷாப்ஸ்க்கு கொடுக்குற மாதிரி பிளான் எல்லாமே இருக்குது. ஸோ அடுத்தது எங்களுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா நாமினி ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஸோ ஸ்பெஷல் ட்ரைனிங் ஃபார் கஸ்டமர்ஸ்க்கு இருக்குது, ப்ரிவிலேஜ் கஸ்டமர்ஸ்க்கு இருக்குது. யூனியன் மெம்பர்ஷிப், நீ இந்தியன் நெட்வொர்க் மார்க்கெட்டிங் சரித்திரத்தில் இன்றைக்கி எப்படி ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு சங்கம் இருக்கோ, இப்போ தங்க வியாபாரிகள் நல சங்கம் இருக்கும், ஆட்டோ நல சங்கம் இருக்கும், ஸோ ஓட்டுநர் நல சங்கம், இந்த மாதிரி நிறைய சங்கங்கள் இருக்கும். அதே மாதிரி நெட்வொர்க் மார்க்கெட்டிங்னு ஒரு சங்கம் உருவாக்குனது இந்த ஆக்சினோ இன்டர்நேஷ்னல் அப்படின்ற ஒரு அற்புதமான கம்பெனி தான். ஒரு 30 நாளில் உங்களுக்கு ரிட்டர்ன் பாலிசி இருக்குது. பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணியாச்சு, ப்ராடக்ட்டை நீங்கள் யூஸ் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா, எனக்கு பிஸ்னஸ் பிடிக்கலன்னா கண்டிப்பாக நீங்கள் 100% ரிட்டர்ன் பாலிசி 30 நாள் ரிட்டர்ன் பண்ணிக்கலாம். வீக்லி 2 டைம் உங்களுக்கு இன்கம்ஸ் இருக்குது. அதாவது வெட்னஸ்டே அண்டு சாட்டர்டே இன்கம்ஸ் இருக்குது. 5% TDS, 5% admin charges உண்டு தான் மீதி இன்கம் நமக்கு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லை, ஆட்டோமேட்டிக்கலி இங்கே ஜென்ரேஷன் 3 ஐடி நம்ம பேரில் ரிஜிஸ்டர் ஆகிடும். ஸோ அந்தளவுக்கு பக்காவான வேல்யூபிளான கம்பெனி தான் இன்றைக்கி உங்களுக்கு நான் இவ்வளோ தூரம் நான் சொல்லியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக இந்த பிளான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும். இல்லாட்டி அப்படின்னால் இந்த லிங்க்கை, இந்த வீடியோ உங்களுக்கு யார் ஷேர் பண்ணாங்களோ அவங்கள்ட்ட கால் பண்ணி கேளுங்க. அப்படி இல்லாட்டினா கண்டிப்பாக இங்கே உங்களுக்கு என்னோடய நம்பரை நான் நோட் பண்ணுறேன். நீங்கள் கால் பண்ணி கண்டிப்பாக இந்த பிஸ்னஸ்குள்ளே ஜாயின் பண்ணுங்கள். உங்களுடைய லைஃப் டெஃபினட்டாக ஒரு 3 இயர்ஸ் எங்களோட ட்ராவல் பண்ணுறப்ப டோட்டலாக இங்கே சேஞ்ச் ஆகும் அப்படின்றத உங்கள்கிட்ட நான் சொல்லிக்கிறேன். So wish you all success. Thank you, thank you so much.